SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் மோட்ச தீப முடிச்சு. முன்னோர்களுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முடிச்சு இது.
ஒரே ஒரு நாள் நீங்க அந்த ஆடி அமாவாசையில விளக்கேற்றதன் மூலியமா பெருமாளின் திருப்பாதத்துல அந்த தேவதை உங்க வீட்டுல வாழ்ந்து சித்தி அடைஞ்ச மூதாதையரை கொண்டு போய் முக்தி அடைகிற வழியை காட்டி கொடுப்பாங்க. இதனால நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அநேக கஷ்டங்கள் விலகும்.
இந்த முடிச்சு நீங்க வாங்கும்போது ரெண்டு விதமான மந்திரங்கள் உங்களுக்கு சொல்லப்படும். அதே மாதிரி முன்னோர்களுக்கே உரித்தான தேவதை யாரு அப்படின்றதையும் உங்களுக்கு நாங்க சொல்லுவோம்.
ஸோ தேவதை அப்படின்றது வழிகாட்டுறது, அதாவது யக்ஷினிகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ யக்ஷர்கள், யக்ஷினிகள், அது மாதிரி மூதாதையருக்குன்னு ஒரு தேவதை இருக்காங்க. அந்த தேவதை தான் அந்த மூதாதையருக்கு கரெக்டான வழிகளை காட்டுவாங்க. அந்த மூதாதையருக்கு போற்றி 108 போற்றிகள் வந்து பாத்தீங்கன்னா குரு வழியில சித்தர் வழியில கிடைச்ச அந்த போற்றிகளையும் நம்ம சொல்ல போறோம். ஸோ இந்த தீபத்தை வந்து பெருமாள் ஆலயத்துல 6 மணிக்கு நீங்க மிஸ் பண்ணாம ஏத்திட்டீங்கன்னா, 18 பேருக்கு சித்திரனத்தை நீங்க தானம் கொடுத்துட்டீங்கன்னா, இல்ல 18 பேருக்கு நீங்க முக்தி கொடுத்த பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும்.
யாருக்கெல்லாம் இந்த மோட்ச தீபம் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. 999
999 பட்ஜெட்ல நம்மளோட வீட்டுல இருக்க 18 பேருக்கு முக்தி கொடுக்கலாம்.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் ஆடி அமாவாசையில ஆலயத்துல ஏற்ற வேண்டிய மோட்ச தீபம்.
ஆலயம் அப்படின்னா தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு தானங்க ஆலயம் போவாங்க, குளத்தங்கரைக்கு தானங்க போவாங்க. என்னங்க ஆலயம் போக சொல்றீங்கன்னா, பெருமாளின் திருப்பாதத்துல நம்ம வீட்டுல வாழ்ந்து சித்தி அடைஞ்ச மூதாதையருக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா முக்தி கொடுக்குற முக்தி முடிச்சா நம்ம அது ஏத்த போறோம்.
18 பேருக்கு நம்ம முக்தி கொடுக்கலாம் இந்த முடிச்சின் வடிவில்.
இந்த முடிச்ச நீங்க ஏத்துறதுனால அவங்க எந்த நிலையில இருந்தாலும், அதாவது உதவி செய்யும் நிலையில இருந்தாலும் உதவி செய்யாத நிலையில இருந்தாலும், அவங்களுக்கு ஏற்பட்டுள்ள நமக்கு எப்படி வந்து வாழ்க்கையில கஷ்டங்கள் ஏற்படுதோ அதே போல மூதாதையருக்கும் அந்த இறந்த ஆன்மாக்கும் சில பல துன்பங்கள் ஏற்படும். அந்த துன்பத்திலிருந்து விமோசனம் கிடைக்க அவங்கள துதித்து அவங்களுக்குரிய தேவதையை கொண்டு அந்த பெருமாளின் திருப்பாதத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. இந்த அரிய வாய்ப்பை ஆடி அமாவாசைக்கு மிஸ் பண்ணாதீங்க. 999 பட்ஜெட்.
999ல ஆடி அமாவாசைக்கு இந்த மோட்ச முடிச்ச வாங்கி ஆலயங்கள்ல ஏத்தி உங்களுடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கொடுங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்லங்கள்ல கடன் பிரச்சனை இருக்கா, திருமண தடை இருக்கா, குழந்தை பாக்கியம் இல்லாம அவஸ்தைப்படுறீங்களா, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து முன்னோர்கள் மூதாதையர்களோட சாபமா இருக்கலாம்.
இப்போ சில பேர் வீடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க, பாதியிலே நிற்கும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போவாங்க, அங்க வந்து ப்ரமோஷன் கிடைக்காத தடங்கள் இருக்கும். எந்த நேரமும் ஒரு விதமான ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில எதை நோக்கி போறோன்ற ஒரு இதுவே இருக்காது, ஒரு தெளிவு இருக்காது. ஏன்னா ஒரு பெரிய தூணா இருந்த மூதாதைய சடனா இல்லைன்னும் பொழுது அந்த இடமே வெறிச்சோடி இருக்கும். ஸோ இருக்கும் பொழுது நம்ம எவ்வளோ பார்த்துக்கிறோன்றது பெரிய விஷயமே கிடையாது. அவங்க சித்தியானதுக்கு அப்புறம் அவங்கள மோட்சம் அடைய வைக்கிறது தான் நம்மளோட தலையாத கடன். அந்த கடனை அடையிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இந்த மோட்சம் முடிச்சு. இந்த முடிச்ச பெருமாள் கோயில 18 அகல் விளக்குல நாங்க கொடுக்குற அந்த மூலிகை ஆயிலால நீங்க வந்து ஏத்தும் பொழுது 18 பேருக்கு அன்னதானம் போடும் பொழுது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த மூதாதையர் 18 பேருக்கு நீங்க வந்து முக்தி அடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். இதனோட விலை 999.
இந்த ஆடி அமாவாசையை யாருமே தவற விட்டுறாதீங்க. ஆடி அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு மோட்சம் அளிக்கக்கூடிய மோட்ச தீபம் முடிச்சு நம்ம சிருஷ்டி ஒளியில இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ 999 பட்ஜெட்ல வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. வர இருக்கின்ற ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசையை யாருமே தவற விட்டுறாதீங்க. முன்னோர்களுக்கு மூதாதையர்களுக்கு மோட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத அமாவாசை அப்படின்றத இந்த ஆடி அமாவாசையை சொல்லலாம். இந்த ஆடி அமாவாசையில உங்களுடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடிய மோட்ச தீபம் முடிச்சு இது.
நம்ம கண் முன்னாடி ஆடி ஓடி அவங்களோட விஷுவலா நம்ம பார்த்த ஒருத்தவங்க இப்ப இல்லை அப்படின்னும் பொழுது அவங்கள நினைச்சு நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறதுனாலே, அவங்கள நினைச்சு நம்ம இன்னைக்கும் அழுதுகிட்டு இருக்கிறனாலே ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அவங்களுக்குரிய அந்த மோட்சத்தை கொடுக்கணும். மோட்சம்ன்றது பிறவை இல்லா நிலை. இறைவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்கள ஒரு மலராவோ ஒரு துகளாவோ கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து நம்ம எல்லாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. இது இறைவனால நிச்சயமா முடியும். அதுவும் சித்தர் வழியில கண்டிப்பா முடியும். அதற்குரிய மூலிகை முடிச்சு, அதற்குரிய மூலிகை தைலம், அதற்குரிய போற்றி, அதற்குரிய மந்திரம், அதற்குரிய ஒரு ஸ்தலத்துல போய் நீங்க விளக்கேத்தி 18 பேருக்கு அன்னதானம் கொடுத்து நீங்க வெளியே வரும்போது அந்த தேவதை அந்த 18 பேரையும் உங்களோட வீட்டில இருந்து முக்திக்கு அடிக்கிறா. இதனால உங்க வாழ்க்கை பல மாற்றமும் பல ஏற்றமும் பெறும். பாக்கியம் உள்ளவங்க, அனுகிரகம் பெற்றவங்களால மட்டும்தான் இந்த முடிச்ச வாங்கி அந்த ஆடி அமாவாசையா இருக்கட்டும், இல்ல வர இருக்கக்கூடிய அமாவாசையா இருக்கட்டும் ஏத்த முடியும்.
999 பட்ஜெட்ல எந்த முடிச்சு உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.